அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி அருள்நிலை விளங்கு சிற்றம்பலம் எனும் சிவ சுகாதீத வெளிநடுவிலே பகிரண்ட கோடிகளும் சராசரம் அனைத்து மவையாக்கள் முதலாம் பொருள்நிலை சத்தரோடு சத்திகள் அனந்தமும் பொற்பொடு விளங்கிவோங்க புறப்புறம் மகப்புறம் புறமகம் இவற்றின் மேல் பூரணா காரமாக சச்சிதானந்த கிரணாதிகள் சிறப்ப முதல் அந்தமின்றி திகழ்கின்றமே ஞான சித்தி அனுபவநிலை தெளிந்திட வயங்கு சுடரே சுருள்ை ஆனந்த வல்லி சிவ சுந்த துணையே சுத்த சிவசன்மார்க்க நிதியேயருட்பெரும் ஜோதி நடராஜபதியே ஜோதி நடராஜபதியே எண்ணியல் உடம்பிலே என்பிலே அன்பிலே இதயத்திலே தயவிலே என் உயிரிலே என் உயிரினுக்கு உயிரிலே என் குணமதனிலே இந்நியல் என் வாக்கிலே என்னுடைய நாக்கிலே என் செவி புலன் இசையிலே என் இரு கண்மணியிலே என் கண்மணி ஒளியிலே என் அனுபவம் தன்னிலே தன்னியல் என் அறிவிலே அறிவினுக்கு அறிவிலே தானே கலந்து முழுதும் தன்மயமதாக்கியே தித்தித்து மேன் மேன் ததும் பினகின்ற அமுதே துன்னிய பெரும் கருணை வெள்ளமே அழியாத சுகமே சுகாதீதமே சுத்த சிவசன் மார்க்க நிதியேயருட்பெரும் ஜோதி நடராஜபதியே ஜோதி நடராஜபதியே உடல் எலாம் உயிரிழா முளமெலாம் உணர்வேலாம் உள்ளன எலாம் கலந்தே ஒளிமயமதாக்கி நீக்கிய காலத்து உதயாத்தமானமின்றி இடல் எலாம் வல்ல சிவசக்தி கிரணாங்கியாய் ஏகமா ஏகபோக இந்த நிலை இன்னும் ஒரு சிற்சபை நடுவே இலங்கினிற்கின்ற சுடரே கடல் எலாம் புவியலாம் கடல் எலாம் வழியலாம் நகன் எலாம் கண்ட பரமே காணாத பொருள் என கலையலாம் புகலையன் கண் காண வந்த பொருளே தொடல் எலாம் பெற எனக்குள்ளும் புறத்துமை துணையாய் அறிவே சுத்த சிவ சிவசன் மார்க்க நிதியேயருட்பெரும் ஜோதி நடராஜபதியே तो दि